தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மே மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை அஞ்சு மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. குறிப்பாக நேற்றிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. இது நாளை முதல் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க போகிறது. இது வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னது தான். மே பதினாலாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் மழை அதிகரிக்கும், வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகும்னு சொல்லியிருந்தோம். அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம விளக்கம் கொடுக்க போகிறோம். எந்தெந்த மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம், எப்போது ம மழை உருவாகும், மழை பெய்ய போகிறது, இந்த வங்கக்கடலில் இந்த காற்று சுழற்சி எப்போது உருவாகுங்கிற ஒரு விரிவான தகவல் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவு போகலாம். இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல் போடுறதா இருந்தால் எனக்கு டேரெக்டாக கான்டெக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்மளே வந்து டீல் பண்ணுறதுனால நடுவில் எந்த ஒரு இடைத்தரகர் எதுவுமே கிடையாது. நம்மளே உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு மானியத்தோட எழுபத்தெட்டாயிரம் எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோட உங்களுக்கு தான் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணி கரண்ட் பில்லே இனிமேல் உங்களுக்கு கிடைக்காது, வராது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ஒரு ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு வந்து லாபம் பின்னாடி இருக்குது. என்னுடைய நம்பர் பின்னாடி நான் ஒரு ஆடில் கொடுத்துருக்கேன். அந்த ஆடில் இருக்கக்கூடிய நம்பர் பார்த்து நீங்கள் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுனா எனக்கு கான்டெக்ட் பண்ணலாம். இனி வானிலை சார்ந்த பதிவு போகலாம். தற்போது வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி அந்தமானுக்கு இந்தோனேஷியா இடைப்பட்ட பகுதியில் உருவாகியிருக்கு. இது அந்தமானை விட்டு நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு, குறிப்பாக அந்தமான் மற்றும் தமிழகத்தை ஒட்டி நகர்ந்து வரும்போது தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை தீவிரமடையும். இந்த நேரத்தில் இன்றைக்கி தெற்கு அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை தென்மேற்கு பருவமழையானது தொட தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். அதோட அறிவிப்பானது நம்மளுடைய இந்திய வானிலை மையம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் இந்த ஒரு பருவமழையானது அந்தமான் முழுக்க பரவ செய்யும். நம்மளுடைய கேரளாவில் மற்றும் தமிழ்நாட்டில், தென் தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதோடைய எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாம் தேதியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்மேற்கு பருவக்காற்றுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் நாளையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மழை அதிகமாக இருக்க போகிறது. குறிப்பாக முதல் கட்டமாக தென் மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் மழை அதிகமாக இருக்கக்கூடும். பிறகு வெள்ளிக்கிழமைக்கு மேலே, அதாவது நம்ம முன்னாடி காற்று வரைபடத்தில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு காற்று சுழற்சி மத்திய வங்க வங்கக்கடலுக்கு வந்த ப வந்த பிறகு வட மாவட்டங்களில் மழை அதிகமாக இருக்கக்கூடும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை காட்டிலும் கூடுதலாக வட மாவட்டங்களில் வெள்ளிக்கிழமைக்கு மேலே மழை தீவிரமடையும். அதுக்கு முன்னாடி தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களுக்கு மழை இருக்க போகிறது. அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு பொறுத்த வரைக்கும் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அதேபோல் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் நம்மளுடைய ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்கள், தேனி இந்த மாவட்டங்களிலும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். மாலை நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை காணப்படும். இனி வந்து பார்த்திங்கன்னா அக்னி நட்சத்திர நட்சத்திரத்துடைய தாக்கம் குறைவாக இருக்கும். நாளையிலிருந்து கிழக்கு திசை காற்று கொஞ்சம் வலிமையாக இருக்க போகிறது. ஏன்னா வங்கக்கடல் அந்த காற்று சுழற்சி உருவாகி இருக்கிறதுனால ஒரு வலு குறைந்த காற்று காற்று சுழற்சியினால அதிலிருந்து வரக்கூடிய கிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டுடைய கடலோர மாவட்டங்கள் வழியாக நுழைந்து நம்மளுடைய மேற்கு திசை காற்றும் கிழக்கு திசை காற்றும் ஒன்று சேர்ந்து சில இடங்களில் இடிமழை மேகங்களை உருவாக்கக்கூடும். அந்த இடிமழை மேகங்கள் பெரும்பாலும் தென் தமிழ்நாடு மற்றும் மத்திய உள் மாவட்டங்களில் முன்னாடி சொன்ன அந்த மா குறிப்பிட்ட மாவட்டங்களை மட்டும் அடுத்த மூன்று நாட்களுக்கு இருக்கும். பிறகு அந்த ஒரு காற்று சுழற்சி மெ மெதுவாக நகர்ந்து நம்ம மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு, அதாவது இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நம்ம முன்னாடி காமிச்ச அந்த இடத்துக்கு வந்த பிறகு தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் மற்றும் திருப்பத்தூர், ஈரோடு, நம்மளுடைய புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகப்பட்டினம், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு பரவலான மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இப்போ இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களெல்லாம் ஒரு நாலஞ்சு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பெய்ய போகுது. அதாவது இது வந்து நம்ம ஒரு ஒரு வாரமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மழை எப்போது தொடங்கும், எப்போது ஆரம்பிக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்கோம். அந்த ஒரு மழை கூடிய விரைவில் நம்ம தமிழ்நாட்டில் தொடங்க போது அதோடைய அடித்தளமாக நாளையிலிருந்து, அதாவது புதன்கிழமை நாளையிலிருந்து தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களை தொடங்கி பிறகு வெள்ளி அல்லது சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்க நான் நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை அன்னையிலிருந்து வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை மழை தீவிரமடையும். நாளை முதல் அதுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தாண்டி கடலோர மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. கடலோர மாவட்டங்களுக்கும் ஏன்னா இந்த ஒரு மழை மேகங்கள் உள் மாவட்டங்களில் உருவாகி கடலோர மாவட்டங்களை நோக்கி நகரும் என்று என்று எதிர்பார்க்கறதுனால கடலோர மாவட்டங்களுக்கும் பரவலாக நல்ல மழை இருக்குது. இந்த காலகட்டங்களில் தரைக்காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். எச்சரிக்கை அவசியம். இது ரொம்ப அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் வந்து பார்த்ததை விட இது வந்து ஒரு மழை வந்து வேறு மாதிரி இருக்கக்கூடும். ஏன்னா இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை, அதாவது ஒரு காற்று முறிவு காரணமாக ஏற்பட்ட மழை, இது வந்து ஒரு வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சியினால் அந்த காற்று சுழற்சி வலு பெறுவதற்கு நிலப்பகுதியிலிருந்து மழை மேகங்கள் உருவாகி கடல் பகுதி போகும். அதனால் அந்த ஒரு நேரத்தில் தரைக்காற்றோடைய வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் அசால்ட்டாக அலட்சியமாக இருக்கிறது பல சேதங்களை கொடுக்கக்கூடும் விவசாய நண்பர்கள். அதனால் விவசாய நண்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோடைய அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினசரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். முகநூல் பக்கத்தில் கொடுத்துட்ருக்கோம், வாட்ஸ்அப் பக்கத்துலையும் கொடுத்துட்ருக்கோம், நம்ம யூடியூப் பக்கத்துலையும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் அந்த இதோட அப்டேட் கண்டினியூஸாக நீங்கள் பாருங்கள், இன்னும் பார்க்கும்போது தெரிய வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு தென் மாவட்டங்களில் பரவலாக மழை சொல்லியிருக்கோம். கொங்கு மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை இருக்குது. கொங்கு மாவட்டங்களான ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஈரோடு மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, அதனை ஒட்டியிருக்கக்கூடிய சத்தியமங்கலம் உள்ளிட்ட இடங்கள்லாம் நல்ல மழை பதிவாக போகிறது. இந்த மழையோட எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, சத்தியமங்கலம், சேலம் இந்த மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமையிலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம் ஈரோடு மாவட்டங்களில். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வடக்கு மாவட்டங்களில் தமிழ்நாட்டிலே எதிர்பார்க்காத மழை இது வரைக்கும் பெய்யாத அளவுக்கு, அதாவது இந்த வருடத்தில் இந்த ஒரு நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் பெஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக கூடும். பல்வேறு இடங்களில் ஒரு பரவலான இடங்களில் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால் நம்ம அதை தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்ருப்போம், பாருங்கள்.
மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் இந்த பருவக்காற்றோடைய தீவிரமானது இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே, அதாவது இந்த வார இறுதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வாரம் இறுதி அல்லது அடுத்த வாரம் தொடக்கத்தில் இந்த ஒரு எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதையும் நம்ம பார்ப்போம். இருபத்தி ஏழாம் தேதி கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்குது. அது தொடங்கினாலும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் மே மாதம் இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மோரோவர் இந்த மழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்கள், மாலை நேரங்களில் இருக்கக்கூடும். அதுவும் இந்த குறைந்த காற்று சுழற்சி காரணமாக ஏற்படக்கூடிய மழை மேகங்கள் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையில் இருக்கக்கூடும். இந்த காற்று சுழற்சினால் மழை பெறக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த நள்ளிரவு அது ஒரு ப பத்து மணிக்கு மேலே பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் அந்த ஒரு மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். அதிகாலை நேரங்கள் இரண்டு மணி அல்லது காலை ஆறு மணி வரைக்கும் இந்த ஒரு மழை தீவிரம் நம்மளுடைய உள் மாவட்டங்கள் எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதை தொடர்ந்து பார்ப்போம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய குரூப் வாட்ஸ்அப் குரூப் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சைடிலேருந்து அப்டேட் நம்ம கொடுத்துட்ருப்போம். அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் என்னுடைய நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.